வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போறோம். அதிரடியாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. ரணில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையில 2022 2024 வரைக்கும் ஜனாதிபதியாக செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று பட்டிருக்கின்றார். இது வந்து குற்றத்தடுப்பு புலனாய்வுத்துறையால் தான் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இவர் வந்து ஒரு விசாரணைக்காக இன்று காலையில வந்து அழைக்கப்பட்ட நிலையில தான் உடனடியாகவே கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் லண்டனுக்கு ஒரு கிராஜுவேஷன் ஒன்றுக்கு சென்ற சம்பந்தமாகத்தான் வந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதுல வந்து இவர் எந்த ஒரு அதாவது வந்து இலங்கை அரசுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நிகழ்வு ஒன்றுக்கு இலங்கை அரசின் காசை ஸ்டேட் ஃபண்டை பயன்படுத்தி இவர் அங்கு போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. பல மில்லியன் வந்து இதுக்குரிய செலவாகிறது இவருக்கும் இவரோடு சேர்ந்து சென்ற பட்டாளத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுதான் இந்த விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்துல வந்து இவர் நிறைய விசாரணைகள் வந்து வரமா போகாமல் வந்து வேற வேற சாட்டுகளை சொல்லி கடத்தி கொண்டு வந்திருந்தார். அதுக்கு பிறகு வந்து இன்று காலையில் ஆஜராகிறார் அப்படின்னு சொல்லி செய்தி வரைக்கியே நிறைய ஊடகங்கள்ல, சிங்கள ஊடகங்கள்ல குறிப்பாக வந்து இவர் கைது செய்யப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. அதாவது வேற பல முக்கியமான பிரச்சனைகள் சம்பந்தமாகத்தான் வந்து அதெல்லாமே அலசப்பட்டிருந்த நிலையிலையும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லித்தான் கைது செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் ஆளை உள்ள வச்சு கொண்டுதான் வந்து வேற வேற அடுத்தடுத்த விஷயங்கள் செய்யப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்ப கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் என்ன, நீதிமன்றம் சம்பந்தப்பட்டும் சில அடுத்து என்ன என்ற சம்பந்தப்பட்டும் சில விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக இன்று போய் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் நான் சொல்லணும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை வரலாற்றுல ஜனாதிபதியாக இருந்த ஒரு நபர் ஒரு மிகப்பெரிய, அதாவது ஜேவிபி ஆட்சிக்கு வந்த பிறகு கைது செய்யப்படாத மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பிரபலம் வந்து கைது செய்யப்படுகிறான்னு சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரணிலுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது மிக ஆழமும் மிக பெரிதும் என்றும் சொல்லிக் கொள்ளலாம். எத்தனையோ அமைச்சு பதவிகள், எத்தனையோ தரம் வந்து மிகப்பெரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்திருக்கிறார். அவருடைய அரசியல் தான் முழுமையான வாழ்க்கை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதுக்கு பிறகு நாட்டின் இந்த பிரச்சனை, இந்த கோட்டா அறக்கலைய போராட்டங்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தந்திரோபாயங்களை மேற்கொண்டு இலங்கை, அதாவது இலங்கை மக்களால் அவர் தெரிவு செய்ய தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வந்த நிலையிலையும் தன்னால் ஜனாதிபதியாக முடியும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வழியில அதை நடத்தி 2 வருஷம் ஜனாதிபதியாக இருந்தும் வந்து காட்டியிருந்தார். அப்ப அப்படி அவ்வளவுக்கு வந்து அவருக்கு வெளிநாடுகள்லையும் மேற்குலகத்திலும் இருக்கிற சரி, சுத்தி இருக்கிற நாடுகள்லையும் சரி, இலங்கையில் இருக்கிற ஆளும் சக்திகளிலும் வந்து மிகப்பெரிய அளவில ஒரு கட்டுப்பாடையும் பெரிய அளவுக்கு உறவுகளையும் கொண்டிருந்த நபர். இவர் வந்து மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே மைத்ரிபால, அதாவது நல்லெண்ண ஆட்சி என்று சொல்லப்பட்ட யகப்பாலனையார் சொல்ல மைத்திரியின் காலத்துல 2015 தொடங்கப்பட்ட ஆட்சியில கூட மிகப்பெரிய அளவில் வந்து எக்கச்சக்கமான வரி மோசடிகள்ல இருந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பல விடயங்கள்ல இலங்கை அரசு 2020ஆம் ஆண்டு பிறகு மிகப்பெரிய நெருக்கடிகளை உருவாக்குவதற்கு நெருக்கடியில் சந்திக்கிறதுக்குரிய அத்தனை விஷயங்களும் வந்து 2015 ரணில் மைத்திரி ஆட்சியில தான் வந்து செய்யப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னமே வந்து மிகப்பெரிய பல குற்றச்சாட்டுகள் வந்து சிங்கள மக்களால் வந்து தொடர்ச்சியாக சிங்கள மக்கள் அரசியல்வாதிகளால் வந்து ரணில் விக்ரமசிங்க மீது தொடர்ச்சியாகவே சுமத்தப்பட்டு வந்திருந்தார்கள். இப்ப இது எல்லாத்துக்கும் சேர்த்து விசாரணைகள் இனி ஒன்றாக தொடங்குமா, இல்லது வேற மாதிரி போகுமா, இல்லது இது ஒரு சாட்டாக வச்சுக்கொண்டு இவரை வந்து விடுதலை செய்து விடுவார். அதாவது என்ன, பெரிய பெரிய குற்றங்களை விட்டுட்டு இதை ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் எடுத்து அதை மட்டும் வச்சுக்கொண்டு ஒரு சாட்டா ஆளை பிடிச்சி தண்டி போட்டு விட்டுருவாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் ஒரே ஒரு விடயம் மட்டும் என்ன, இலங்கை வரலாறுல ஒரு ஜனாதிபதியாக இருந்த நபர் தான் நினைச்ச என்னவும் செய்யலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்த நிலையில இவர்கள் வந்து இந்த மாதிரி கைது செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் இனி அடுத்த கட்டம் என்னன்னு தெரியாட்டி கூட இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கின்றதை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றுதான் சொல்லிக் கொள்ளணும். இது உண்மையாலேயே மாற்றமா இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஏமாற்றமான்றதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம். இது சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல் வந்து எங்களுக்கு கிடைக்க உங்களுக்கு தந்துவோம். நன்றி.